ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான ப பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் குருமார்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். தொடர் பதிவுகளாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடலும் கருத்துக்களும் என்ற தகவலோடு சேர்த்து இதுவரையில் ஜோதிடத்தில் நான் கடந்து வந்த பாதையில் கண்ட அனுபவங்கள் சார்ந்த சில தகவல்களையும் சேர்த்து கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதில் தொடர்ச்சியாக பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஆறு. தானென்ற ராகுதிசை சனி புத்தி கேளு, தன்மையில்லா மாதமது முப்பத்தி நாலு. நான் என்ற நாளதுவும் மாறாராகும், நலமல்லா பெருமை கொண்டு நாடு நகர் திரிவான், கோனென்ற பிது பீடை உண்டாகும் பாரு, கொடியிடையால் நோவாகும் குழந்தையது சாவாம், தேனென்ற தேவதையின் இடைஞ்சலுண்டாம், தெண்டமுடன் சத்துருவும் திரவியங்கள் சேரும் என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே காலப்பகை என்ற ஒரு வரிசையில் ராகு சனி ஒன்று சேர்ந்து எங்கு இருந்தாலும் பலமான பாதங்களையும் சங்கடங்களையும் தருவதுண்டு. அந்த வகையில் ராகு திசையும் சனி புத்தியும் ஒன்று சேரும் காலம் பலமான பாதிப்புகள் சங்கடங்கள் தருகிறது. இந்த ராகு திசை சனி புத்தி ரெண்டு வருடம் பத்து மாதம் ஆறு நாள். இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர் சென்று அலைவான் என்று சொல்லியுள்ளார். இதில் தொழில் சார்ந்த விஷயத்தில் வெளியில் செல்வது என்பது சால சிறந்ததாக அமைந்து விடுகிறது. மற்றபடி தொழில் இல்லாமல் உள்ளீரிலேயே வாழ பிறந்தவர்கள் அல்லது வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ராகு திசையில் சனி புத்தியில் பலமான அவலங்களையும் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் இழப்புகளையும் மனைவி குழந்தைகள் மூலம் மருத்துவ செலவுகளையும் பெறுகிறார். அதே சமயத்தில் குல தெய்வத்தில் பலமான கசப்புக்கள் உருவாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் கொடுத்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் எதிரிகள், சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய குணாதிசயம் உள்ள மனிதர்களை வாழ்வில் அதிகம் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உண்டு பண்ணிவிடுகிறது. இதை அற்றையும் இதை எல்லாவற்றையும் சேர்த்து சற்று சொற்ப லாபத்தையும் தந்துவிடுகிறது என்பது கூறியுள்ளார். அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி இருபத்தி ஏழு. சேதமில்லா ராகுதிசை புதனார் புத்தி செப்பும் நாள் மாதமது முப்பதாகும், பாதமில்லா நாளதுவும் பதினெட்டாகும், பகுத்தறிவும் அதன் பலனை பகரக்கேழு, வாதமில்லா வாடிமன் செட்டாகும் பாறு, வகையான சகோதரமுடன் வாழலாகும், பேதமுடன் பொருளுமுண்டாம் பூமி லாபம் பொங்கு மால் புத்திரனில் புகழ் ரொம்பம்பாரே என்று பாடலை முடித்துள்ளார். பொதுவாகவே ராகு திசை புதன் புத்தி என்பது வெளியூரில் இருப்பவர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு மற்றும் வழக்கறிஞர்களுக்கு மற்றும் மருத்துவம் சார்ந்த தொழில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் சகோதர வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் ஓரளவு உதவிகரமாக இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பொன் பொருள் பூமி லாபம் என்று சொல்லியுள்ளார். இந்த பொன் பொருள் பூமி லாபம் என்று சொல்வதில் தற்போதைய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இந்த காலகட்டத்தில் நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. இதே நிலையில் கிரகங்கள் ராகு புதன் சேர்ந்து இருந்து குருவுக்கு திரிகோணத்தில் அமர்ந்திருந்து செவ்வாய்க்கு கேந்திரத்தில் அமைய பெற்றிருப்பின் மிகப்பெரிய யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது. ஆனால் தாய் வழி உறவுகளிடம் சரி செய்ய முடியாத கசப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி இருபத்தி எட்டு. ராகு திசை கேது புத்தி. பாரேணி ராகு திசை கேது புத்தி பகருகின்ற மாதமது பனிரெண்டாகும், சேரேணி நாளதுவும் பதினெட்டாகும், செலுத்துகின்ற அதன் பலனை செப்பக்கேளு, ஊரேணி விரோதமுடன் விரோதமுடன் சத்துருவும் உண்டாம், உடன்கேடு பண்ணி வைக்கும் உண்மையை பாரு, தேரேணி திரவியங்கள் ஏவலுடன் சேதம், தீதான காயங்கள் தேகத்தில் காணும். பொதுவாகவே ராகு என்று எங்கு நின்றாலும் அந்த இடத்திற்கு சப்தமஸ்தானத்தில் அதே பாகையில் கேது நிற்பதை காணலாம். ஆக ராகு கேதுகளை பிரித்து பலன் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ராகு திசை அல்லது ராகு புத்தி ராகு அந்தரத்தில் ஒரு யோகத்தை தரும் பட்சத்தில் அந்த யோகத்தை தடுத்து வைப்பதும் தள்ளி வைப்பதும் கேது என்பது நடைமுறையில் உணர முடிகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ராகு திசை கேது புத்தி பனிரெண்டு மாதம் பதினெட்டு நாள். அந்த வகையில் தேவையில்லாத புது புது விரோதங்கள் உருவாவது மட்டுமில்லாமல் உன் உண்மையுள்ள உறவுகளிடம் கசப்பை தந்து விடுகிறது. சில நேரத்தில் இவர்களுக்கு சந்நியாசம் வாய்க்கிறது. இந்த சந்நியாசத்தில் ராகு கேதுவுடன் சுக்கிரன் சாராமல் இருக்கும் பட்சத்தில் யோகத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது. சுக்கிரன் சார்ந்திருக்கும் பட்சத்தில் பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது காண முடிகிறது. இதை பாடலிலும் ஓரளவு வலியுறுத்தியுள்ளார். அடுத்த பாடல் பாடல் எண் இருநூத்தி இருபத்தி ஒன்பது. ராகதிசை சுக்கரபுத்தி. காணவே ராகதிசை சுக்கரபுத்தி கணக்கான மாதமது ஆறாறாகும். கோணவே அதன் பலனை சொல்ல கேளு தோகையர்கள் தன்னாலே சுகமாகும் பாரு. போனவே பூமி முதல் பொருளும் சேரும் புகழ்பெற்ற அரசரால் சந்தோஷமாகும். ஊனவே வியாதியது பீடிப்பாகும் உடன்கேடு வேந்தனால் கழகமாமே என்று கூறியுள்ளார். பொதுவாகவே ராகுதிசை சுக்கரபுத்தி யோகம் என்று சொல்லியுள்ளார். ஆனால் ராகுதிசை சுக்கரபுத்தி ஆ பேராசை கொண்டவர்களுக்கு அல்லது மறைமுகமான லாபத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு தவறாமல் தொந்தரவு செய்யாமல் விடுவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புகழ்மிக்க அரசரால் ஏற்படும் தொடர்புகள் இவை அனைத்தையும் சீரும் சிறப்புமாக இருக்கிறது என்று கூறியுள்ளார். ராகுதிசை சுக்கிரபுத்தி எப்படி இருந்தாலும் ஒரு கசப்பை அள்ளி தெளிக்காமல் விடுவதில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. ஆக ராகுவுக்கோ சுக்கிரனுக்கோ குருவனுடைய பார்வை இருந்து இவர்களுக்கு கேந்திரத்தில் சந்திரன் சூரியன் அமையப்பெற்றவர்கள் மிக சிறப்பாக வாழ்க்கை வாழ்கிறார்கள். இதில் மருத்துவர்கள் மிகப்பெரிய பேர் எடுக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. மற்றபடி இன்று இருக்கும் நவீன அறிவியல் சார்ந்த விஷயங்கள், இந்த போர்வண்டி தொழில், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்டது மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்டது ஓரளவு உதவிகரமாக அமைந்து விடுகிறது. இவர்கள் மட்டுமே தொழிலில் நீண்ட காலம் சிறப்பாக இருக்கிறார்கள் என்பது காண முடிகிறது. இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தாலுமே கூட நீரிழிவு நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தந்து சரி செய்ய முடியாத இழப்புகளையும் தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் இருநூற்றி முப்பது. ராகதிசை சூரிய புத்தி. ஆகுமே ராகதிசை சூரிய புத்தி அருளில்லா மாதமது பத்தேயாகும். ஏகுமே நாளதுவும் மூவெட்டாகும். என்ன சொல்வேன் பலனை இயம்ப கேளு. போகுமே சத்துருவால் வியாதி காணும். பொருள் செலவு பூமி முதல் சேதமாகும். சாகுமே நாள்தோறும் சண்டையாளே சதிரான பூமி முதல் காளியாமே என்று கூறியுள்ளார்.
பொதுவாகவே ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன், சுக்கிரன் இவர்களோடு சேருவது என்பது எது எப்படியானாலும் ஒரு கசப்பையும் நஷ்டத்தையும் தராமல் கடப்பதில்லை என்பது நடைமுறை அனுபவம். ஆக பத்து மாதம் இருபத்தெட்டு நாள் கொண்ட ராகு திசை சூரியன் புத்தி பலமான கசப்புகளையும் சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. இந்த அமைப்பில் பிறந்தவர்கள் அல்லது ராகுவுக்கு திரிகோணத்தில் சூரியன், சூரியனுக்கு திரிகோணத்தில் ராகு, சூரியனும் ராகுவும் சேர்ந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்க பெற்றவர்கள், லக்னாதிபதி நல்ல நிலையில் இந்த ராகு சூரியனை விட அதிக பாகை பெற்று நல்ல நிலையில் இருப்பின் இவர்கள் அரசாங்கத்தில் நல்ல வருமானத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ராகு சூரியன் என்ற பாகைக்கு குறைந்த பாகையிலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாபக்கரங்களோடு சம்பந்தம் பெற்று அமைய பெற்ற லக்னாதிபதியின் இருக்கும் நிலையில் இருப்பவர்கள் பலமான சங்கடங்கள் அல்லது சரி செய்ய முடியாத இழப்புக்கள், குடும்ப கௌரவத்தை அடமானம் வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமூலி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கண் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.